எனதருமை கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது 2024 பிப்ரவரி 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படியுள்ளது என்று பார்க்கின்றபோது கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது. அதே நேரத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனெனில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் சனி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் இருக்கிறார். சனியுடன் சூரிய பகவானும் இணையப் போகிறார். இவ்வாறான இரண்டு கிரகநிலைகள் எட்டாமிடமான அஷ்டமத்தில் அமர்வது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இருந்தாலும் கூட இந்த வார காலகட்டத்தில் குருபகவான் மிகுந்த வலுவாக சஞ்சரிக்கிறார். செவ்வாய் ராசிக்கு ஏழில் உச்சம் பெற்று இருக்கிறார். ராகுகேதுக்கள் வலுவாக இருப்பதால் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் இரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது.
இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள், நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது. தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மிக வலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார்.
இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். மோட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மோட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது. மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி, மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார். இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு அமைந்திருக்கும்போது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு வலுவாக அமர்ந்திருக்கிறார். ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிக விரைவில் அவர் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே இந்த வாரத்தில் இருந்தே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டமிடக்கூடிய காரியங்களில் மிக அருமையான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து புதன் பகவானும் பயணிப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. சாயாகிரகங்கள் மிக பக்க பலமாக செயல்படப் போகின்றன. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். அந்த சந்திராஷ்டம தின காலகட்டங்களில் மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மற்ற தருணங்கள் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கும். ஏனெனில் சனி சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பை தவிர மற்ற கிரகநிலைகள் மிகவலுவாக நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. மேலும் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணியாதிபதியும் ஜீவனஸ்தானாதிபதியுமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செயல்படக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்திற்கு செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருப்பது யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மஸ்தானம், தனஸ்தானம் மற்றும் தொழில்ஸ்தானம் போன்றவற்றை மிகவலுவாக பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு 1, 2, 10 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றங்கள் ஏற்படும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் உறுதி செய்கிறார்.
மேலும் செவ்வாய் நான்காம் பார்வையால் தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் உச்சங்களும் பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் உறுதி செய்கிறார். நீண்டகால திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளை கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. வாழ்க்கை துணையுடன் விட்டுக் கொடுத்து செல்வதால் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் பெண்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இந்த வார காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகங்களின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அலுவலகம், உத்தியோகம், தொழில் என எந்த பணியாக இருந்தாலும் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற அனைத்தும் சாதகமாக உள்ளது. மேலும் இந்த வாரத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் குலதெய்வம் இஷ்டதெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் நல்லபல நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி அதில் வரும் ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். வீடியோவை பார்த்து கமெண்ட், லைக், ஷேர் செய்யவும்.